இது மட்டும் தெரிஞ்சிருந்தா மூணு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை விட்டுருக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓஎம்ஆர்ல நாவலூர்ன்ற இடத்துல நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பக்கத்துல ஹோட்டல் வச்சிருந்த ஒருத்தர் ஒரு பிளாட் எனக்கு கூட்டு போய் காமிக்கிறாரு. வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு காமிக்கிறாரு. அப்போ அவர் காமிக்கிறப்ப இந்த இடத்துல பில்டிங் வரப்போகுது, கம்பெனி வரப்போகுது, ரோடு டெவலப் ஆக போகுது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. எனக்கு அன்னைக்கு ஏனோ தெரியல வாங்க தோணலை. அன்னைக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் மிஸ் பண்ண இடம் இன்னைக்கு நாலு கோடி ரூபா போட்டா கூட அதுக்கு ஒரு இடம் கிடைக்கும். இந்த இடம் மட்டும் டெவலப் ஆக போகுதுங்கிற ஒரு அவேர்னஸ் எனக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த இடத்த மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ என்னை மாதிரி நீங்களும் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எந்த இடத்துல டெவலப்மெண்ட் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஹாய் கைஸ், இதை பாருங்கள், இதுதான் செஞ்ஜிபானம்பாக்கம். இது வந்து செஞ்ஜிபானம்பாக்கம். இந்த திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணாவது ஸ்டாப்பு. திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணாவது ஸ்டாப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நம்ம சைட்டு இன்னும் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து இரநூறு மீட்டர் இரநூறு மீட்டர்லேயே நம்ம சைட்டு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா செஞ்ஜிபானம்பாக்கத்தில் சர்வீஸ் ரோடு. இந்த ரோடு எங்கே போகுதுன்னா கடம்பத்தூர் போகிற ரோடு. இது சர்வீஸ் ரோடு. கரம்பு கடம்பத்தூர், இந்த பக்கம் மணவூர், திருவேலங்காடு, மோசூர் அந்த சைடு போகிற ஒரு சர்வீஸ் ரோடு. இந்த பாருங்க, நம்ம சைட்டு எங்கே இருக்குன்னா இந்த பாருங்கள், இது வந்து நம்ம சைட்டுக்கு போகிற ரோடு. இது முப்பது அடி ரோடு. இது வந்து நம்ம சைட்டுக்கு போகிறதுக்கு ஒரு முப்பது அடி ரோடு. இந்த சைட்டு ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா இந்த தூரத்தில் ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கள், ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு. அங்கேருந்து ஆமாம் சிக்னல் காமிக்கிறார் பாருங்கள். அந்த இடத்துல தாங்க நம்ம சைட்டே இருக்குது. அந்த இடத்துல ஆமாம் ஹேண்ட் வந்து ஷேக் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அங்கே தாங்க நம்ம சைட்டே இருக்குது. இந்த பாருங்கள், அந்த இடத்துக்கும் இது பாருங்கள், இது வந்து ரயில்வே கேட்டு. இங்கேருந்து ஜஸ்ட்டு இரநூறு மீட்டர்லேயே நம்ம நம்ம சைட்டுக்கு நம்ம போயிடலாம். இது இது நம்ம சைட்டுக்கு போகிற ரூட்டு. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு வீடு, அது வந்து இதுக்கு முன்னாடி கட்டின வீடு, பழைய வீடு. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய வீடு ஒன்று வரும். அது ஒரு வருஷம்தான் ஆகுது அவங்க கட்டிட்டு இங்கே வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. இந்த பாருங்க, இது வந்து புது வீடு இப்போ கட்டிட்டு வந்திருக்காங்க. இதோ அப்படி பாருங்கள், தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று நம்ம சைட்டுக்கு ஒட்டின மாதிரி ஒருத்தர் வீடு கட்டின்னு இருக்கார். இந்த கிட்ட போய் பார்ப்போம்.
இந்த பாருங்க, இது நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஏற்கனவே ஒரு சின்ன வீடு இருக்குது. அதுக்கு பின்னாடியே ஒருத்தர் வீடு கட்டினிருக்காரு. இந்த பாருங்க, இது வந்து ட்ரெயின் ட்ரெயின் போகிற ரூட். இந்த பாருங்கள், ட்ரெயின் நம்ம சைட்டுக்கு நிறைய ட்ரெயின் போகுது பாருங்கள். இது வந்து ஒரு பழைய வீடு இருந்துச்சு, அது இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டுறாங்க போல இருக்குது. இடிச்சு இடிச்சு வச்சுருக்காங்க. இது அப்படியே முப்பது அடி ரோடு. நம்ம சைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. செஞ்ஜிபானம்பாக்கம் ஐஸ்வர்யம் நகர் ஃபேஸ் ஒன்று கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபேஸ் டூ ஸ்டார்ட் ஆகுது. ஃபேஸ் டூ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதை பாருங்கள், இதுதான் நம்ம சைட்டு. இது ஃபேஸ் ஒன்று, இது கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட்டு. இதுக்கு பக்கத்துலேயே ஃபேஸ் டூ லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக. பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இரநூறு மீட்ரு தான். ட்ரெயினை விட்டு ராத்திரிக்கு பன்னெண்டு மணிக்கு இறங்குனீங்கன்னா கூட அஞ்சே நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான சைட்டு. திருவள்ளூர்லேருந்து அரக்கோணம் வரைக்கும் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைட்டு இருக்கான்ட்டு சொல்லிட்டு. அப்படி ஒரு அருமையான சைட்டு. ஃபேஸ் ஒன் கம்ப்ளீட்டாக sold out. Second phase start பண்ணியிருக்கோம். தேவையானவங்க சீக்கிரமாக வாங்க, புக் பண்ணுங்க. அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ்க்கு உண்டான அதிர்ஷ்டசாலிங்களில் செகண்ட் ஃபேஸ்க்கு உண்டான அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் இருங்க. அருமையான சைட்டு. ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஓகே சார், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine zero four two six five one seven one nine.